இந்த மீமாம்சகர்கள் வேலையை மட்டும் செய்யறது, அதுக்கப்புறம் உள்ள பக்தியை பற்றியோ ஞானத்தை பற்றியோ கவலைப்படுறதில்லை. இந்த மீமாம்சகர்களை திருத்துவதற்காக பிரயாகைக்கு வருகிறார் ஆதிசங்கரர். அங்கே குமாரில பட்டர் என்கின்ற ஒரு பட்டரை சந்திக்கிறார். குமாரில பட்டர் என்பவர் முருகப்பெருமானுடைய அம்சம் என்று சொல்லப்படுகிறார். ஏனென்றால் முருகப்பெருமான் நெருப்பிலே இருந்து உதித்தவன், சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து நெருப்பிலே இருந்து உதித்தவன். இந்த குமாரில பட்டர் நெருப்புக்குள்ளே தன்னை ஆவாகனமாக செய்து கொண்டவர். இந்த மீமாம்ச கொள்கையிலே அவர் பிடிமானமாக இருந்தார். அவங்களுடைய வழிபாடும் நடவடிக்கைகளும் ரொம்ப கடுமையாக இருக்கும். உடம்ப ஆண்டவனுக்கு அர்ப்பணிக்கிறேன் பேர் வழின்னு சொல்லி ஒரு பெரிய அடுப்புக்குள்ள உமிய கொட்டி நெருப்பை மூட்டி அந்த நெருப்புக்குள்ள கையையும் காலையும் விட்டு ஆண்டவனுக்கு அர்ப்பணிக்கிறேன் பாங்களாம். எவ்வளவு கடுமையான ஒரு விஷயம். ஆனால் இங்கே நம்ம ஒரு ஹோமத்தை வளர்த்து அந்த அக்னியில் இம்புட்டூண்டு அவிசு பிரசாதம், கொஞ்சோண்டு சக்கரை பொங்கலும் பால் பழம் இதையெல்லாம் சுவாமி பூர்ண ஆகுதியாக ஏற்றுக்கோன்னு சொல்லி நம்ம அக்னியில் சேர்க்குறோம். நமக்கு எவ்வளவு சுலபமாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க, ஆனால் அதையும் நம்ம செய்ய மாட்டோம். என்னைய கேட்டால் இந்த மீமாம்சக்காரங்க திருப்பி வந்தால் பரவாயில்லன்னு தோணுது. மன்னிச்சுக்கங்க, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். மிக கடுமையான ச சம்பிரதாயம் அவங்களோடது. இந்த குமாரில பட்டர் பௌத்த மதத்தை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணி ஒரு கிறுக்கு வேலை பண்ணார். என்ன பண்ணார்னா, காசியில் கொஞ்சம் பௌத்தர்களும் உண்டு அந்த வட இந்தியாவில். அந்த பௌத்தர்கள் கூட்டத்தோட போய் கொஞ்ச நாள் தலைமறைவாக அதுக்குள்ளே இருந்தாராம். அந்த பௌத்த குருமார்கள் சொல்லக்கூடிய உபதேசத்தை எல்லாம் கேட்டிருக்காரு. கேட்க கேட்க அப்படியே கண்ணீராக கொட்டியிருக்கு. பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் ஏன் சுவாமி அழறீங்கன்னு கேட்டால், இவருக்கு பிடிக்கல, இவர் வேற கொள்கையில் இருக்கிறவர், அவன் சொல்கிற விளக்கத்தை போய் கேட்க போயிட்டு கண்ணீர் விட்டு அழுதுட்டு ஏன் சுவாமி அழறீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு அவர் சொன்னாராம், என்ன அருமையான விளக்கம் சொல்றாரு அப்படின்னு நடிச்சிருக்காரு. இது மாதிரி நடிச்சிட்டு இருக்கிற போது இவர் நடிக்கிறாருன்னு அங்கே இருந்த சீடர்களை சில பேர் கண்டுபிடிச்சிட்டான், இவன் போலி சீடன் அப்படின்னு. இவரை பேச்சு வாக்கில் கூட்டிக்கிட்டே அந்த புத்த விஹாரத்தினுடைய ஏழாவது மாடிக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. மேலேருந்து பிடிச்சி தள்ளி விட்டாங்க. யார? குமாரி குமாரில பட்ர. மேலேருந்து விழும்போது அவர் மனசுக்குள்ள நினைச்சாராம், இவர் வேதத்துல தான் முதல் போர்ஷன் மட்டும் ஒத்துக்கிற ஆளாச்சா, இந்த வேதங்கள் உண்மை என்றால் நான் பிழைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே விழுந்தாராம். விழுந்து பார்த்தா கை கால்லாம் அடியெல்லாம் ஒண்ணும் இல்லை, உயிருக்கு ஆபத்து இல்லை, ஒரு கண்ணு போயிடுச்சு.
அவர் மனசுக்குள்ள தெய்வத்தை பிரார்த்தனை பண்றார். என்ன நான் இப்படி வேதத்து மேல நம்பிக்கை வச்சுதானே நான் பிரார்த்தனை பண்ணினேன், எப்படி கண்ணு போகலாம் அப்படின்னு உரிமையோட சண்டை போடுறார். அப்ப வேத ஸ்வரூபம் வந்து சொன்னதான், நீ ஒன்றும் முழுசா நம்பல, நீ என்ன சொல்லியிருக்கணும், வேதம் சத்தியம், எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படி சொல்லியிருந்தீன்னா நீ முழுமையா வந்திருப்ப. வேதம் உண்மையாக இருக்குமானால்னு ஒரு இக்கு வச்ச பாத்தியா, அதுக்கு தான் உன் கண்ணை எடுத்தேன். குமாரில பட்டருடைய வரலாற்றுல இது இருக்கு. அப்பேற்பட்ட குமாரில பட்டர் அங்கே இருந்து தப்பிச்சு வெளியிலே வருகிறார். பௌத்தர்களுக்கு துரோகம் பண்ணிட்டோமோ என்கின்ற குற்ற உணர்ச்சியில தன்னுடைய உடம்பை உமித்தீக்குள்ளே ஆவாகனம் செய்வதற்கு அவர் ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி ஆரம்பிச்சிருக்கிற நேரத்துல சங்கரர் போய் சேருகிறார். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காலு கை ஒவ்வொரு அவயமாக அந்த உமித்தீக்குள்ள போய்கிட்டே இருக்கும். அப்போ சங்கரர் பக்கத்துல உட்கார்ந்து பேசுகிறார். அப்போ குமாரில பட்டருக்கு சங்கரர் அத்வைத உபதேசம் செய்கின்றார். இப்படி நீ பண்ணலாமான்னு என்று சொல்லி குமாரில பட்டருக்கு அவர் செய்த உபதேசத்தினால் மனம் மாறுகிறது. அவர் மனம் மாறக்கூடிய அந்த தருணத்திலே உடம்பு தொண்ணூறு சதவிகிதம் தீக்குள்ளே போய்விட்டது. குமாரில பட்டர் சொல்றாரு, இப்ப இனிமே என் உடம்பு பயன்படாது சுவாமி, உங்களால் நான் அத்வைதத்தை புரிந்து கொண்டேன், இறைவன் எனக்கு அனுகிரகம் தந்தால் அடுத்த பிறவியிலே பார்ப்போம் என்று சொல்லி தீக்குள்ளே தன்னை ஆவாகனம் செய்து போய்விட்டார் குமாரில பட்டர். நீங்கள் போக வேண்டிய ஒரு இடி இடம் இருக்கிறது, அது மாஹிம் மா மாஹிஷ்மதி நகரம் என்கின்ற ஒரு நகரத்திற்கு போங்கள். அங்கே இருக்கக்கூடிய மீமாம்சகரை நீங்கள் மனம் மாற்றிவிட்டால் உங்கள் அத்வைத கொள்கைக்கு பெரிய பலம் சேரும் என்று வழிகாட்டுகிறார். நேரா மாஹிம்ஷமதி நகரத்திற்கு போகிறார். அங்கே மண்டன மிஸ்ர பண்டிதர் என்கின்ற ஒரு பண்டிதர், அந்த பண்டிதருக்கு மனைவிக்கு பேரு சரசவாணி என்று பெயர். அவங்க வீட்டில் அன்னைக்கு ஒரு திதி நடக்கிறது, சிரார்த்தம். சிரார்த்தம் நடக்கிற போது இந்த ஆதிசங்கரர் என்ன பண்ணிட்டாரு, துறவி போய் அங்கே இருக்கக்கூடாது. ஆனால் ஆதிசங்கரர் தென்னை மரத்து மேலே ஏறி வீட்டினுடைய முற்றத்துக்குள்ளே இறங்கிட்டார். இறங்கினா மண்டன மிஸ்ர பத்ரர் அவரை பார்த்து கோபம் கொள்கிறார். இப்படி வந்து இறங்கலாமான்னு. இல்லை, உங்களோட நான் வாது பண்ணுறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்றார். வாதம் பண்ணுறதுக்கு வந்திருக்கீங்களா, பொறுங்க தவசம் முடியட்டும் அப்படின்னு சிரார்த்தமெல்லாம் முடித்த பிறகு உட்கார்ந்து வாதம் செய்வதற்காக தயாராகிறார்கள். நடுவர் யார் அப்படின்னு பார்த்தா வேற யாரும் இல்லை, அந்த மண்டன மிஸ்ர பத் இவருடைய மனைவி சரசவாணி தான் நடுவராக உட்கார்கிறார். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடக்கிறது. இருபத்தி ஓரு நாட்கள் வாக்குவாதம்.
தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள். என்ன கண்டிஷன்னா, இவர் ஜெயிச்சா, ஆதிசங்கரர் ஜெயிச்சா அவர் துறவரம் பூண்டு இவர் பின்னால வரணும். அவர் ஜெயிச்சிட்டாருன்னா ஆதிசங்கரர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கிரகஸ்தன் ஆயிரணும். இதான் ரெண்டு பேருக்கும் உடன்பாடு. இப்போ யாருக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இருபத்தோரு நாள் வாக்குவாதம். மண்டன மிஸ்ரர் தோற்று போய்விட்டார். இப்போ அந்த சரசவாணிக்கு ஒரு ஒரு பந்தயம் வைக்கிறா, கழுத்துல மாலை போடுகிறாள். ரெண்டு பேர் மாலையில எந்த மாலை வாடுகிறதோ அவர்கள் தோற்று விட்டார்கள்னு ஒரு பந்தயம் வச்சு அந்த மண்டன மிஸ்ரர் பண்டிதருடைய மாலை வாடி விடுகிறது. அவர் தோற்றதாக எல்லாரும் சொல்றாங்க. அவர் அழைச்சிக்கிட்டு ஆதிசங்கரர் வெளியில போகும்போது இந்த பொண்ணு ம் பாதி தானே ஜெயிச்சிருக்கிறீரு, மீதியை ஜெயிக்க வேண்டாமான்னு கேட்டிருக்கா. அது என்னம்மா பாதி தானே ஜெயிச்சிருக்கிறீரு அப்படின்னா, நானும் என் கணவரும் சரி பாதி, அவரை தான் ஜெயிச்சிங்க, என்னைய ஜெயிச்சுட்டு போங்க. உட்கார்ந்து இந்த பெண்மணியோடு வாதம் செய்கிறார் சங்கரர். இந்த பெண்மணி அவருடைய அந்த மேதாவிலாசத்தை பார்த்து வியந்து போகிறாள். ஆனால் துறவியாகிய அவரை பார்த்து கேட்கக்கூடாத ஒரு கிரகஸ்தனுக்கு உரிய ஒரு சிற்றின்ப கேள்வியை கேட்டு விடுகிறாள். எல்லாரும் திக்குன்னு அப்படியே ஆயிடுறாங்க. கொஞ்ச நேரம் மௌனம். இவளுக்கே கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தப்பா கேட்டுட்டோங்கிறது தெரியுது. அப்பா சொல்றா, ஒரு மாத காலம் அவகாசம் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து எனக்கு பதில் சொல்லுங்க, பிறகு தீர்ப்பை முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாள். ஒரு மாத காலத்திற்கு பிறகு இடையிலே ஒரு அமருகன் என்கின்ற ஒரு மன்னனுடைய உடலுக்குள்ளே ஆதிசங்கரர் போய் அந்த அம்மன் மன்னனுடைய அரண்மனையிலே கொஞ்ச நாள் வாழ்ந்து பிறகு அதிலே இருந்து தன்னுடைய உடலுக்கு மீண்டு வந்து சரசவாணியை பார்த்து பதில் சொல்வதற்காக வருகின்றார். சரசவாணி கேட்ட பதிலுக்கு இவர் கேள்விக்கு இவர் பதில் சொல்லுகிறார். சரசவாணி தன்னுடைய தோல்வியை மனமாற ஒப்புக்கொண்டு, நான் கலைமகளின் அம்சம், என்னையே நீங்கள் வென்றுவிட்டீர்கள், நீங்கள் தான் இந்த உலகத்திற்கு ஜகத்குரு என்று அவருக்கு பட்டம் வழங்கிவிட்டு நான் பிரம்மலோகத்திற்கு போகிறேன், சத்தியலோகம் போகிறேன் என்று அவள் புறப்பட போகிறாள். அப்பொழுது இவர் இல்லை, நீ இங்கேதான் இருக்க வேண்டும் என்று வனதுர்கா மந்திரத்தினால் அவளை கட்டுப்படுத்தி அவளுக்கென்று ஒரு இடத்தை உருவாக்குகிறார். அது எந்த இடம் என்று சொன்னால், ஒரு இடத்திலே கர்ப்பிணி தவளை இருக்கிறது. அந்த கர்ப்பிணி தவளை மழையிலே நனையக்கூடாது என்று ஒரு ஐந்து தலை நாகம் அதற்கு பா குடையாக நின்று அதற்கு காவல் காத்து கொண்டிருக்கிறது. அப்படி எதிரிகளாக இருக்கக்கூடிய தவளையும் நாகமும் கூட அன்பு பாராட்டக்கூடிய மிக ஊற்றான ஒரு இடமாகிய சிருங்கேரி என்கின்ற இடத்திலே சாரதா பீடம் என்கின்ற ஒரு பீடத்தை நிறுவி அந்த இடத்திலே இவளை அங்கே தெய்வமாக ஆவாகனம் செய்து சரஸ்வதி தேவியினுடைய அம்சமாக சரசவாணியை ஆவாகனம் செய்து அவளுடைய கணவர் மண்டன மிஸ்ர பண்டிதர் இருக்கிறார் இல்லையா, அவரைத்தான் சுரேஷாச்சாரியார் என்ற திருநாமம் கொடுத்து அதனுடைய பீடாதிபதியாக மாற்றி இன்றைக்கு நாம் வணங்கக்கூடிய சிருங்கேரி ஸ்ரீ சாரதா பீடத்தை ஆதிசங்கரர் உருவாக்குகிறார் இங்கே பாரத தேசத்திலே.
சென்ற இடமெல்லாம் இனி விறுவிறு விறுவிறுன்னு போலாம். பாரதம் முழுவதும் திக்விஜயம் செய்கிறார். போற இடங்கள்ல எல்லாம் அத்வைத கொள்கை, போற இடங்கள்ல எல்லாம் வாதம், எல்லாரையும் ஜெயித்து கொண்டே போகின்றார். அதற்கு பிறகு ஒரு பாரதம் முழுக்க ஷண்மதத்தை ஸ்தாபகம் செய்கிறார். ஹிந்து தர்மத்திலே முன்னாடி சொன்ன மாதிரி காபாலிகர்களை வெல்லுகிறார். காபாலிகர்கள் என்பவர்கள் நர பலி கொடுக்கக்கூடியவர்கள். அவர்களை வென்று, வாதில் வென்று, அவர்கள் பிரதிஷ்டை செய்திருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மகா மேருவை சென்று பிரதிஷ்டை செய்து அங்கே இருந்த தெய்வங்களுக்கெல்லாம் சாந்தத்தை கொடுக்கிறார் ஆதிசங்கரர். சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், ஆறு மதங்கள். சிவபெருமான், மகாவிஷ்ணு, பராசக்தி, கணபதி, முருகன், சூரியனை மையமாக வைத்த நோ கோள்கள். இந்த ஆறு விதமான ஷண் மதங்களையும் ஸ்தாபகம் செய்கிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். இந்தியா முழுவதும் பயணம் செய்கிறார். பிரயாகையில ஒரு இடத்துல ஒரு இளைஞன் தொழுநோயில இருக்கான், அப்படி அவஸ்தைப்படுறான். அவனை போய் இறுக தழுவுகிறார். அந்த குழந்தையினுடைய உடம்புல அத்தனை நோயும் மாறி அவனுக்கு பொன் உடம்பு வருகிறது. இன்னொரு ஒரு இடம் கௌசாம்பி நகர் என்கின்ற இடத்துக்கு போறார். ஒரு தெருவில் ஒரு இளம் வயது பிள்ளை இறந்து விட்டான். அவன் உடம்ப போட்டுட்டு அப்பாவும் அம்மாவும் கடந்து அழுது துடிக்கிறார்கள். அந்த பெற்றோருடைய துன்பத்தை ப பார்த்து மனம் இறங்கி பிள்ளைக்கு மந்திர உச்சாரணம் செய்து உயிர் கொடுத்து அந்த பிள்ளையும் பின்னாடி இவருடைய அத்வைத பிரசங்கத்திலே சேர்ந்து கொள்ளக்கூடிய சீடனாக வருகின்றான். தொழுநோயினால மீண்டு வந்த பிள்ளை உதங்கர் என்கின்ற பெயரிலே இவருடைய அந்த பீடங்களிலெல்லாம் மடங்களிலெல்லாம் பராமரிக்கக்கூடியவராக மாறுகிறார். சமணன் ஒருவன், அமரசிம்மன் என்கின்ற ஒரு மன்னன், அவனையும் வாதிலே வெல்லுகின்றார். போலி சீடர்கள் கொஞ்சம் பேர் சேர்றாங்க. அந்த போலி சீடர்களை கண்டுபிடிச்சது ரொம்ப அருமையான சுவாரஸ்யமான ஒன்று. எப்படி கண்டுபிடிக்கிறாருன்னா, பயணம் போய்கொண்டே இருக்கிறார். திடீர்னு களைப்பா இருக்கு. ஒரு இடத்துல தென்னந்தோப்புல பனந்தோப்புல இருந்து கல் இறக்கிட்டு இருக்காங்க சில பேர். அதில் ஒரு ஆளை கூப்பிட்டு கொஞ்சம் கல் கொடுப்பான்ட்டாரு. சுவாமி வாங்கி குடிச்சிட்டாரு. சுத்தி இருக்கிற சீடர்களுக்கெல்லாம் ஆச்சரியம், என்ன குருநாதர் கல் குடிக்கிறாரு அப்படின்னு. இவங்க நாங்களும் வாங்கி குடிக்கணும் அப்படின்னு போலி சீடர்கள் இருப்பான்ல, அதுல ஒரு அஞ்சாறு பேர் அவங்களும் கல்லை வாங்கி குடிச்சிட்டு ஆடிக்கொண்டே வர்றான். உண்மையான சீடர்கள் யார்? பத்மபாதர் மாதிரியான சீடர்கள், இந்த உதங்கர் மாதிரியான சீடர்கள்லாம் குருநாதருடைய மனப்போக்கு தெரிஞ்சு கல்லை தொடவே இல்லை. அடுத்தாப்புல கொஞ்ச தூரம் போறாங்க, இன்னும் களைப்பா இருக்கு. ஒரு இடத்துல ஒரு கொல்லன் ஒருத்தர் பட்டறை வச்சிருக்காரு. அதுல இரும்ப காய்ச்சி குழம்பா ஆக்கி ஊத்திக்கிட்டு இருக்காரு. அங்க போய் ஆதிசங்கரர் அவன்கிட்ட கையை நீட்டுறாரு. நம்ம கோயில சக்கரை பொங்கலுக்கு கையை நீட்டுற மாதிரி அந்த இரும்பு காய்ச்சின குழம்பு இருக்குல்ல, எப்பா இதுல கொஞ்சம் கூட எனக்கு தாகமா இருக்குன்னு கேட்கிறாரு. சுவாமி இதுவா, நீ குடப்பா. வாங்கி இப்படி கையில அப்படியே பஞ்சாமிர்தம் சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்றாரு. இந்த திரும்பி பார்த்தா போலி சீடர்கள் பூரா விட்டஞ்சவாரின்னு ஓடிட்டான்.
குருநாதருக்கு தெரியுங்க, இந்த வித்து சரியான வித்து, இது தேரும் இது தேராது, இதை கண்டுபிடிக்கிறது தான் குரு.